இன்றைக்கு யாவாகிய யாஷுவா மேசியா நம்மோடு கூட பேசும்படியாக ஒன்று தீமோத்தேயுடைய புஸ்தகம் அதனுடைய ஆறாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
ஒருவன் தம்முடைய யாவாகிய யாசோ மேசியாவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவபக்திக்கு ஏற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்பு உள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் நோய் கொண்டவனுமாயிருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூசணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தனை உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவபக்தி ஆய் ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களுக்கு பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. போதுமென்கிற மனதுடன் கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்று இருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அவிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு நீண்ட வசனத்தை நாம் வாசித்தோம். ஆனா வாசித்த வேத பகுதியில நம்முடைய நிலை என்ன? ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிற மனுஷர் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் நம்மளை தான் சொல்லுவாங்க, என்ன புதுசா ஒரு சத்தியம். ஒரு சகோதரர் சொன்னாராம், எப்படி முன்னாடியெல்லாம் நல்லா பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப தொண்டை கிளிய யாஷுவா யாஷுவான்னு கத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சகோதரர் என்னை பற்றி சொல்லியிருக்கிறார் வீடியோல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நேற்றைக்கு மனுஷர்களால் நான் கற்றுக்கொண்ட உபதேசத்தில் உண்மை உள்ளவனாக இருக்க அதை நான் பிரஸ்தாபப்படுத்திக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் யாவுடைய சத்தம் இன்னதென்று சரியாக அறியவில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் வேதத்தை சரியா அறிவீங்கன்னு சொல்லி சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களாக பரிசுத்த ஆவியினுடைய ஏவுதலால் ஏவப்பட்டு இன்றைக்கு சத்தியத்தை அறிந்து சத்தியவானாய் வாழ்ந்து அநேகரை சத்தியத்திற்குள் வழிநடத்த யாவாகிய யாஷுவா மேசியாவே மெய்யான யா என்று சொல்லி பிரசங்கிப்பதற்கு அவர் எனக்கு பலன் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால நல்ல கத்துறேன், நான் இல்லைன்னு சொல்லவில்லை. ஏன்னா பிரசங்கம் பண்றது அன்பா பேச சொல்லல, கோழைத்தனமா பேச சொல்லல. பிரியமான சகோதரர்களே, உங்களை இன்றைக்கு ஆண்டவராகிய யாஷுவா உங்களை ரட்சிப்பாராக, உங்களை வழிநடத்துவாராக. உங்களுடைய இன்னல்களிலிருந்து, உங்களுடைய துக்கங்களிலிருந்து, உங்களுடைய போராட்டங்களிலிருந்து உங்களை பாதுகாப்பாராக. உங்களுக்கு அவர் கார் தருவாராக, உங்களுக்கு அவர் பங்களா தருவாராக. இதல்ல செய்தி. சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீ பாவம் செய்து கொண்டிருக்கிறாய், உன் பாவத்திலிருந்து நீ வெளியே வா என்று சொல்லி அதிகாரம் உள்ளவனாய் கத்த சொல்லி இருக்கிறார். யாஷுவா கோழைத்தனமாக பேசவே இல்லையே இந்த பூமியில் இருந்த போது. அவர் அதிகாரம் உள்ளவராய் பேசினார். ஏன் அவருடைய சீசர்கள், ஏன் இந்தியாவிற்கு வந்த தோமா கோழையாக பேசினாரா? ராஜாக்கள் மத்தியில் பேசினார், அதிகாரிகள் மத்தியில் பேசினார். ஏன், எதற்காக? யாஷுவா சொன்னார், அவரை குறித்து பேசுகிற வார்த்தைகள் அதிகாரம் உள்ளதாய் கடந்து வர வேண்டும். இருதயத்தில் இடிக்கிற இடியின் நிமித்தமாக அவன் மனம் திரும்ப வேண்டும். சத்தம் அப்படி அவனுக்குள்ள போய் இடிக்கணும். அல்லேலூயா. அந்த சத்தம் அவனுக்கு மறக்க கூடாது. அல்லேலூயா. அதுக்காக தான் சொல்றார். இன்னைக்கு யாஷுவா நம்மோடு கூட சொல்லுகிறார், தர்க்கங்களும் கெட்ட உபதேசங்களும் பாவ செயல்களும் இச்சைகளுக்குள்ளாக கடந்து போகிற காரியங்கள், பண ஆசைகளை எல்லாம் விட்டுவிட்டு நீ போராட கத்துக்கொள்ள வேண்டும். பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க.
விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு,
விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள்.
நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
அழைக்கப்பட்ட அழைப்பு ஒன்று இருக்குது, இதுக்கு தான் நீ அழைக்கப்பட்ட. இச்சைகளுக்காக அழைக்கப்படல, ஆசைகளுக்காக நீ அழைக்கப்படல. நீ அழைக்கப்பட்ட அழைப்பு நல்ல போராட்டத்தை போராடுவதற்காக, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்காக, அதை அறிக்கை பண்ணும்படிக்குத்தான் உன்னை அழைத்திருக்கிறார். அப்ப இன்னைக்கு உன்னை அழைச்சிருக்கிற அழைப்புல மூணு காரியம் இருக்குது. இந்த மூணு காரியத்திற்காக நீ ஓடணுமே தவிர உன்னுடைய மனம் போன போக்கில் நீ ஓடினால் சர்வ வல்லமையுள்ள தேவன் உனக்கு எதுவும் செய்ய மாட்டார்.
Praise yeshua. அல்லேலூயா. உண்மையாக சொல்றேன், இந்த உலகம் உனக்கு ஏராளமான நன்மைகளை தரும், ஆனால் அவருடைய ராஜ்யத்தை தராது, தராது. ஏனென்றால் அவருடைய ராஜ்யத்திற்கு இந்த உலகம் வழிகாட்ட முடியாது. ஏன்? இந்த உலகத்தில் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று நல்ல சமாதானம், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை கிடைக்குமா? திரைகடல் ஓடி திரவியம் தேடுகிறவர்களுக்கு கூட அந்த சமாதானமும் அந்த சந்தோஷமும் இல்லை. கழிஞ்ச நாளிலே பத்திரிகையிலே வாசித்தேன், வெளிநாட்டிலே ஒரு சகோதரி கணவனை இழந்தவள், கோடிக்கணக்கான பணம், பணத்தை வைத்து நிம்மதி இல்லை, நிம்மதி நிம்மதி இல்லாத வாழ்க்கையில் அந்த பணத்தை ஒரு நாய்க்குட்டிக்கு எழுதி வைத்துவிட்டு அவள் மரித்து விட்டாள். யாருக்கு எழுதி வச்சா? நாய்க்குட்டிக்கு. இப்ப நாய்க்குட்டியை பராமரிக்கிறதுக்கு வேலைக்காரங்க மட்டும் முப்பத்தி ஏழு வேலைக்காரனா. ஏன்னா பல கோடி, பல ஆயிரம் கோடிகள் அந்த நாய்க்குட்டி பேர்ல இருக்கு. எதுக்குன்னு தெரியல. பணம் இருந்து அந்த அம்மாவுக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்டா சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. ஆனபடியினால் தற்கொலை. ஆஸ்தியை நாய்க்குட்டிக்கு கொடுத்திருக்கிறாள். பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பார், எவ்வளவு இச்சை உண்டாயிருக்கும், எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பார்கள், எவ்வளவு பொய், எவ்வளவு பித்தலாட்டம், எவ்வளவு பாவம், அத்தனையும் செய்து சம்பாதித்த பின்பும் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. இதற்காகத்தான் எம்பெருமான் சொல்லுகிறார், அவருடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசத்திற்காக நல்ல போராட்டத்தை போராடு. அந்த போராட்டத்தின் பலன் நித்திய ஜீவனாய் இருக்கணும். அந்த நித்திய ஜீவனை குறித்தும் இந்த போராட்டத்தை குறித்தும் போராட்டத்தில் இருந்து ஜெயம் கொடுக்கிறவரை குறித்தும் நீ அறிக்கை பண்ணி அவருடைய பிள்ளையாய் நீ வாழ வேண்டும். இந்த உலகத்தில் நீ எதையும் கொண்டு வரவில்லை, இந்த உலகத்திலிருந்து எதையும் நீ கொண்டு போகவும் முடியாது. Praise yeshua. உங்களுக்கு புரியல இல்ல? அப்புறம் நான் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன்? ஒட்டச்சான் வயிற்றுக்கு தான், வேற ஒண்ணுக்கு இல்லை. ஒட்டச்சான் வயிற்று. இந்த வயிற்றுக்கு நீ சம்பாதிக்கிறது என்ன கஷ்டப்படுற, எதுக்குன்னு கேட்கிறேன். உண்ணவும் உடுக்கவும் போதும் என்கின்ற மனநிலை வேண்டும். எனக்கு தெரிஞ்சு வேதத்தை நான் வாசிச்சதுல எனக்கு ஒரு சகோதரர் ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு ராஜா, உங்களுக்கு தான் நல்லா தெரியும். ராஜா யாவுடைய சமூகத்தில் கடந்து போய் சொல்றார், நான் ஐஸ்வர்யவனாகி உம்முடைய நாமத்தை தூசியாதபடிக்கு, நான் ஏழையாகி உம்முடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு எனக்கு அன்றன்றுள்ள ஆகாரத்தை தாருன்னு கேட்கல, அளந்து தாரும். இந்த ஒட்டச்சான் வயிற்றுக்கு எனக்கு எவ்வளவு சாப்பாடு தேவையோ அவ்வளவு சாப்பாடை தாருன்னு கேட்கிறான். நீ என்ன கேட்ப? என்னைக்காவது கேட்டிருக்கிறியா? என் வயிற்றுக்கு எவ்வளவு சாப்பாடு வேணுமோ அவ்வளவு தாரும் ஆண்டவரே, இந்த உடம்புக்கு எவ்வளவு வஸ்திரம் வேணுமோ அவ்வளவு கிடைச்சா போதும் ஆண்டவரே, கேட்டிருக்கிறியா? இல்ல இல்ல. ராஜா அவன்கிட்ட கோடிகள் சொந்தமா இருக்கும். பழைய காலத்து ராஜாக்கள் அவனை புகழ்ந்து பாடினால் தங்கங்களை வாரி கொடுக்கிற பழக்கங்கள் அந்த நாட்களில் இருந்தது. அப்படிப்பட்ட ராஜா யாவுடைய சமூகத்தில் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? எனக்கு அன்றன்றுள்ள ஆகாரத்தை அளந்து தாரும், அதிகப்படியாக வேண்டாம். ஆனால் நான் பிச்சை எடுக்கவும் ஏழையாகவும் இருக்கக்கூடாது, பணக்காரனும் இருக்கக்கூடாது, ரெண்டையும் வெறுக்கிறேன், நடுத்தரமா இருக்கணும். Praise yeshua. ராஜா கேட்டான். ஆனா ராஜாவுடைய கீழே இருக்கிற நாம கேட்கிறோம், ஆண்டவரே எனக்கு சாப்பாட்டுக்கு இன்னைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு நான் என்ன பண்ணுவேன்? நாளை தினத்தை குறிச்சு கவலைப்படாத என்றாரு. ஆனா நம்ம நாளை தினத்தை குறிச்சு தான் கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஒண்ணு தெரியுமா? கடவுள் எதை செய்யாதேன்னு சொல்றாரோ அதை செய்வோம், எதை செய்யுன்னு சொல்றாரோ அதை செய்ய மாட்டோம். இதான் நம்ம பழக்கம். அதனால்தான் யார் சொல்றார், இப்ப நீ போராடணும், நல்ல போராட்டம் போராடணும்.